வணக்கம். இன்னைக்கு வீடியோல சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கக்கூடிய ராசி கும்ப ராசிக்கு ஜென்மச்சனி முடிந்து பாதச்சனி தொடங்க போகுது. இந்த ஏழரை சனியில கடைசி 2.5 வருடத்தை நீங்க இப்ப சந்திக்க போறீங்க. இவ்வளவு நாள் உங்கள் ராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:49 மணிக்கு இரண்டாம் இடமான மீனராசிக்கு பிரவேசிக்க போகிறார். அங்கே 2.5 ஆண்டு காலம் இருக்க போறார். கும்ப ராசிக்கு பல்வேறு விதமான சோதனைகளும் பல்வேறு விதமான கஷ்டங்களும் மன வேதனை மன இறுக்கம் எல்லா நிலைமையும் நீங்க போகுது. ஜென்மச்சனியில பாடா படுத்திய சனி பகவான் இப்பொழுது விலகுகிறார். தொந்தரவையும் துன்பத்தையும் வேதனையும் அவமானத்தையும் வாழவே முடியாதுங்கிற நிலைமைக்கெல்லாம் பல கும்பராசிக்காரங்க போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த நிலையிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அருமையான சனி பெயர்ச்சியாக இருக்க போகுது. ஏழரை சனியில 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2.5 ஆண்டு காலம் தான் இருக்கு. சனி பகவான் இப்பொழுது பாத சனியாக பொங்கு சனியாக உங்களுக்கு பல்வேறு விதத்தில் அள்ளித்தரப்போகிறார். எதையெல்லாம் தரப்போகிறார், எதையெல்லாம் உயர்த்த போகிறார், எந்த விதத்தில் முன்னேற்றத்தை தருவார், எதில் ஏற்றத்தை தருவார், எந்த விஷயத்தில் மாற்றத்தை தருவார், இதுதான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சனி பகவான் இப்பொழுது பாத சனியாகவும் பொங்கு சனியாகவும் உங்களுக்கு பல்வேறு மாற்றத்தை தர வேண்டும் என்பதற்காக சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்கு ஏழரை சனியை தருபவரும் சனிதான், உங்கள் ராசி அதிபதியும் சனிதான். அப்ப சனி பகவானை எப்பொழுதும் வழிபாடு செய்ய வேண்டிய ராசிகள் 2, ஒன்னு மகரம், இன்னொன்னு கும்பம். நீங்க சனி பகவானை வழிபாடு செய்யும் விதமாக கமெண்ட்ல போய் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி அப்படின்னு பதிவிட்டு விட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சனி பகவான் அனுகிரக மூர்த்தியாக பொங்கு சனியாக உங்களுக்கு அள்ளித்தரும் அற்புதவானாக, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பதற்கு உதாரணமாக கும்பராசிக்கு அள்ளித் தருவார். காரணம், தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு சனி பகவான் போறார். பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவானின் வீட்டிற்கு சனி போய் அமர்கிறார். உங்களுக்கு அதுவே தனஸ்தானம். அப்ப கண்டிப்பாக தன வரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத நிலைமை, அமைதி இல்லாத நிலைமை, குடும்பம் உங்களை ஏளனப்படுத்தியது, உதாசீனப்படுத்தியது, அவமானப்படுத்தியது போன்ற நிலைமை எல்லாமே மாறிவிடும். உறவுகள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் ஏற்பட்ட வேதனை, அவமானம், உங்களை நய வஞ்சகமாக பயன்படுத்தி கொண்டவர்கள், உங்களை சாதுரியமாக வேலை வாங்கியவர்கள் எல்லாரையும் நீங்கள் அடையாளம் காணக்கூடிய வாய்ப்பையும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இரண்டாம் இடத்தில் அமரும் சனி பகவான் தன்னுடைய 3, 7, 10 பார்வைகளால் மூன்றாம் பார்வையால் நான்காம் இடத்தையும், தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும், தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்பது ரிஷப ராசி, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் என்பது கன்னி ராசி, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்பது தனுசு ராசி, லாபஸ்தானம். உங்களுக்கு மட்டும்தான் இந்த விசேஷ வாய்ப்பு. என்னன்னா 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி குரு பகவான். அதிகப்படியான பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் தான் தனஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதி. அந்த தனஸ்தானத்தில் அமரும் சனி தன்னுடைய 10ஆம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்ப இரும்பு தொழில், எண்ணெய் சார்ந்த தொழில், கருப்பு நிறம் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், விற்பனை செய்யக்கூடியவர்கள், நீல நிறம் சார்ந்த பொருட்களை உற்பத்தி விற்பனை செய்யக்கூடியவர்கள், உங்களோட பேக்கிங் ப்ளூல இருக்கு, பிளாக்ல இருக்கு, உங்க ப்ராடக்டோட லேபிள் பிளாக்ல இருக்கு, ப்ளூல இருக்குன்னா உங்க எல்லோருக்குமே அருமையான லாபம் தரும் காலமாக இந்த 2.5 வருஷம் இருக்கும். உற்பத்தி துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு 4ஆம் இடம் தான் உற்பத்தியை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையால் பார்ப்பதால் எந்த விதமான உற்பத்தி செய்தாலும் சரி, குண்டூசி உற்பத்தியிலிருந்து கப்பல் உற்பத்தி வரைக்கும் எதை செய்பவர்களும் வெற்றி பெறுவார்கள். தொழிலில் மந்த நிலைமை, தொழில லாபம் இல்லை, ஆர்டர் இல்லை, வேலையாட்கள் பற்றாக்குறை, இது எல்லாம் இந்த 5 வருஷத்தோட முடிஞ்சிருச்சு. இனிமேல் அந்த பேச்சுக்கு இடமில்லை. நாணயமான, நம்பிக்கையான, நேர்மையான, திறமையான வேலையாட்கள் கிடைப்பார்கள். நவீன தொழில்நுட்பத்தை இவ்வளவு நாள் நம்மளோட தொழில் வியாபாரத்துல புகுத்தலாம்னு நினைச்சு ஏதோ ஒரு சூழ்நிலையில தயங்கிட்டு இருந்தீங்க, பொருளாதாரம் இடம் கொடுக்கல, சரியான நபர் உங்களுக்கு கிடைக்கலனா இப்போ அவர்கள் கிடைப்பார்கள். நியாயமான விலையில் அதை நீங்கள் புகுத்துவீர்கள். உங்கள் தொழில் வியாபாரம் எல்லாமே இப்ப மாடர்னைஸ்டா மாறிவிடும். இன்னைக்கு காலகட்டத்துக்கு என்ன டெக்னாலஜி லேட்டஸ்டா இருக்கோ அதை வந்து உங்க தொழில் ஸ்தாபனத்தில் புகுத்தக்கூடிய உன்னதமான காலகட்டம். அதன் வழியாக உற்பத்தி அதிக அளவில் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல எந்த விதமான தொழில் செய்தாலும் மாற்றம் வரும்னு சொல்லியாச்சு. அப்ப தொழில் சார்ந்து லோன் வாங்கணும், தொழில் சார்ந்து ஏதாவது விரிவுபடுத்துறதுக்கு லோன் வாங்கணும், டேர்ம் லோன், பிசினஸ் லோன், எந்த லோன் வாங்கணும்னாலும் அந்த லோன் உங்களுக்கு இப்பொழுது எளிதாக கிடைத்துவிடும். சிலருக்கு அரசு மானியத்தோடு லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். 8ஆம் இடம் என்பது நோயையும் ஒருத்தரோட அவமானத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப இந்த காலகட்டத்துல அரசியலில் அவப்பெயரை பெற்றவர்கள், அரசியலில் ஓரங்கட்டப்பட்டவர்கள், கலைத்துறையில் மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஏதாவது ஒரு சிக்கலில் நீங்க வந்து இண்டஸ்ட்ரியை விட்டு விலகி இருக்கீங்கன்னா நீங்க எல்லோருமே மீண்டும் இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழையலாம். மீண்டும் ஒரு ரவுண்டு உங்க இண்டஸ்ட்ரியில வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அரசியலில் உங்களை புறக்கணித்தவர்கள் இப்பொழுது அவர்கள்தான் தோல்வியை சந்திக்க போகிறார்கள். நீங்கள் வெற்றி பெற போகிறீர்கள். நீங்கள் எடுத்த காரியங்களில் ஜெயிக்க போகிறீர்கள்.
சாதிக்க போகிறீர்கள், சரித்திரம் படைக்க போகிறீர்கள். அப்படிப்பட்ட உன்னதமான காலகட்டமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் சிவபெருமானின் வழிபாடும் சனீஸ்வர பகவானின் வழிபாடும் பெரிய அளவில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அப்ப வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் கும்ப ராசியை சார்ந்த அரசியல்வாதிகள், கலைத்துறையினர், தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே சிவாலயத்திற்கு செல்வதும் சனீஸ்வரர் பகவானை வழிபாடு செய்வதும் அவசியம், அவசியம், அவசியம். இது பெரிய அளவிலான வெற்றியை ஏற்படுத்தி தரும். கடந்த 5 ஆண்டுகளில் பட்ட வேதனை நீங்கி இந்த 2.5 ஆண்டு காலம் அதிர்ஷ்டமான ஆண்டாகவும், அற்புதம் தரும் ஆண்டுகளாகவும், ஏற்றம் முன்னேற்றம் தரும் ஆண்டுகளாகவும், தொட்டது துலங்கும் காலமாகவும், கும்ப ராசிக்கு லைஃப் செட்டில் ஆகக்கூடிய காலமாக இந்த காலங்கள் இருக்க போகுது. அப்ப இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தவறாமல் கடைபிடிக்கணும். மாற்றுத்திறனாளிகள் கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல லாபம் கிடைக்கும், வேலை கிடைக்கும். சுய தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்பும் அதற்கான நிதி ஆதாரமும் கிடைக்கும். என்னதான் எண்ணம் இருந்தாலும் அதற்கான வழியும் அதற்கான நிதி ஆதாரமும் கிடைக்கணும். ரெண்டுமே உங்களுக்கு இப்ப கிடைக்கும். வெற்றி பெறலாம், நம்ம யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற எண்ணத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். இந்த காலகட்டத்தில் விவசாயத்தில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரர்கள் பல்வேறு மாற்றத்தை நீங்க உங்களோட விவசாயத்தில் செய்வீர்கள். கிணறு வெட்டுவதோ, ஆழ்துறை கிணறு அமைப்பதோ, புதிய மின் மோட்டார் அல்லது சோலார் மூலம் மின் மோட்டார் அமைப்பது போன்ற பல்வேறு நவீன யுக்திகளை நீங்கள் இப்பொழுது கடைபிடிக்கலாம். அதன் வழியாக லாபம் அதிகரிக்கும். அதன் வழியாக செலவுகள் குறையக்கூடிய உன்னதமான வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். மாணவ மாணவிகளை பொறுத்தளவு நினைவாற்றல் மேம்படும். போட்டித் தேர்வுகளில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்க எழுதும் எல்லா தேர்வுகளிலும் அதிகப்படியான மதிப்பெண்களை பெறுவீர்கள். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவுல அரசின் சலுகையோடு அல்லது தனியார் ஸ்பான்சர்ஷிப்போடு ஏதாவது ஒரு ட்ரைனிங்கை வெளிநாட்டிலேயோ அல்லது பயிற்சியை உள்நாட்டிலோ சிறந்த நபர்களிடம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த பயிற்சியின் மூலம் நீங்க கலந்து கொள்ளும் போட்டிகளில் நீங்கள் நல்ல பரிசுகளையும் பாராட்டுகளையும் பதக்கங்களையும் பெற்று நீங்கள் இல்லம் திரும்பும் ஒரு உன்னதமான காலகட்டத்தை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட கும்ப ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் வயது தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கும் அதற்கான வாய்ப்பு இப்பொழுது இயற்கையாகவே கிடைக்கும். திருமண வரன் பார்க்கிறோம், ஆனா அதுல ஏதோ ஒரு தடை இருக்கு, நல்ல வரன் அமையல, நல்ல பதில் சொல்லல, வரன் பாக்குறதுலயே ரொம்ப நாள் ஓடிடுச்சுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்ப உடனடியாக நல்ல வரன் கிடைக்கும். ஏற்கனவே பதில் சொல்லாத வரன் வீட்டிலிருந்தும் உங்களுக்கு சாதகமான பதில் வருவதற்கான வாய்ப்பு உடனடியாக ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சியில் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகளில் ரொம்ப முக்கியமான ராசியில ஒண்ணு கும்பராசி. நீங்க மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியிலும் அன்னைக்கு உங்களோட இரண்டாம் இடமான மீன ராசியில் 6 கிரக சேர்க்கை நிகழப்போகுது. அன்னைக்கு சூரிய கிரகணமும் இருக்கு, அமாவாசையும் இருக்கு, அன்னைக்கு சனிக்கிழமையாகவும் இருக்கு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி கடந்த 600 வருஷமாகவே பெயர்ச்சியாகவே இல்லை. இப்பதான் சனி சனிக்கிழமையில கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் அதே நேரத்தில் 6 கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம் 2019 மிகப்பெரிய ஒரு கொடிய நோயான கொரோனாவை இந்த உலகத்திற்கு கொடுத்தது. அதனால் ஏற்பட்ட தாக்கத்திலும் வேதனையிலும் இருந்து இன்னைக்கு கூட இன்னும் நிறைய நபர்கள் மீள முடியல. அப்படிப்பட்ட ஒரு வேதனையை கொடுத்து விடக் கூடாதுங்கிறதுக்காக 6 கிரக சேர்க்கைக்கு பரிகாரம் செய்யும் விதமாக நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி பெற்ற சிவனுக்கு பிடித்த உன்னதமான மகா ருத்ர வேள்வியை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அந்த மகா ருத்ர வேள்வியோடு சனி பெயர்ச்சி பரிகார வேள்வி, சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பரிகார பூஜையும் சேர்ந்து நடத்த இருக்கிறோம். இது மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:30க்கு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நடக்குது. இது சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கக்கூடிய ஆலயம். சேலம் டு சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வரும்போது அந்த வழியில வந்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் தொலைவுல சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த தலைவாசல் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துலதான் இந்த மிக பிரம்மாண்டமான இந்த மகாருத்ர வேள்வியும் சனிப்பெயர்ச்சி பரிகார பெரு விழாவும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையும் ஒன்றாக பிரம்மாண்ட யாகசாலையில் பெரிய அளவிலான பொருட்செலவில் அதிகப்படியான வேத விற்பனர்களை வைத்து நடத்துறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இதை நானே தலைமையேற்று நடத்துறேன். இதுல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணிக்கொள்வது அவசியம். அதுக்கு முன்பதிவு கட்டாயம். நீங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஒரு நபருக்கு 105 ரூபாய் வீதம் செலுத்தி உங்க பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் அனுப்பிட்டா அன்னைக்கு யாகத்துல உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் செய்யப்படும். நீங்க நேரில் வந்து கலந்துக்கிறதுனாலும் கலந்துக்கலாம், ஆனால் முன்பதிவு கட்டாயம். இந்த 105 ரூபாங்கிறது இலவசமாக உங்களுக்கு ருத்ராட்ச கவச மாலையும் வழங்கப்பட இருக்கு, யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டு. அப்ப இந்த 105 ரூபாய் கட்டணம்ங்கிறது ஒரு பெயருக்காக வைக்கிறோமோ தவிர இது ஒரு பெரிய கட்டணமாக யாருக்கும் சுமையாக இருக்கக்கூடாது. எல்லோருமே இந்த தோஷ நிவர்த்தியில கலந்துக்கணும். எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக வழிபாடு செய்யும் பொழுது இந்த 6 கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம், அமாவாசை, சனிப்பெயர்ச்சி 2019 போல எந்த விதமான இயற்கை சீற்றத்தையோ எந்த விதமான சிக்கலையோ நமக்கோ நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கோ இல்ல இந்த உலகத்திற்கோ தராமல் நிச்சயமாக விலகிவிட வேண்டும். இந்த 6 கிரக சேர்க்கை ஆபத்தை தராமல் அதிர்ஷ்டத்தை தரணும் அப்படிங்கிறதுக்காகவே இவ்வளவு பெரிய முயற்சியை நம்ம முன்னெடுக்கிறோம். இந்த முயற்சியில் நீங்களும் கலந்து கொள்ளணும். உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க யாருக்கா இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை நீங்க போய் கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியா வாட்ஸ்அப் குரூப்ல சரி, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, ஃபேஸ்புக் குரூப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் ஷேர் பண்ணுங்க. எல்லோருமே பெரிய அளவில் கலந்து கொள்ளட்டும். நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான வெற்றி, நீடித்த புகழ், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, குடும்பத்தில் அமைதி, குடும்பத்தில் சந்தோஷம், இது எல்லாமே இருக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு அமையணும். கடந்த 5 ஆண்டுகள் இருந்த நிலைமை போல் இல்லாமல் இனி வரப்போற காலங்கள் சிறப்பாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக வளரணும், தடைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.